கடவுளின் தேசமே இன்று அழுது கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் மனிதனா இயற்கையா யாமறியோம். ஆனால் இப்பேரிடரிலிருந்து தேசம் மீண்டு வர அனைவரும் பிரார்த்திப்போம். ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வா வயநாடே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி என்னென்னா நெய்யப்பம். பச்சரிசி எடுத்துருக்கேங்க இரநூறு கிராம். இதை வந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரெண்டு வாட்டி தண்ணியில் அலசிட்டு அப்புறம் ஊற வச்சிடலாம்.
நெய்யப்பம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி பச்சரிசி அஞ்சு மணி நேரம் ஊற வச்சாச்சு. எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அதே அளவு வெல்லம் இரநூறு கிராம். ஸ்வீட்டு கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா நான் எக்ஸ்ட்ரா கூடவே சாப்பிடுவேன் அப்படின்னா வெல்லத்தோட அளவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாழைப்பழம், பத்து முந்திரி பருப்பு இது மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அங்கே தேங்காய் பல்லு பல்லாக இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பவுலில் எடுத்திருக்கேன். நாலு ஏலக்காய் சர்க்கரையோடு போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, கடலெண்ணெய், நெய் தேவையான அளவு. இதுதான் தேவையான பொருட்கள். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெல்லத்தை முதல்ல கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைக்கிறதுக்கு இப்போ தவா வச்சுட்டேங்க. அதில் வெல்லத்தை போட்டுடலாம். வெல்லத்தை சேர்த்தோன்னே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கு பாகு பதம்லாம் கிடையாது, வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ வடிகட்டி எடுத்துடலாம். வெள்ளை கரைசலை இப்போ வடிகட்டிக்கலாங்க. ஏன்னா இதில் மண் இதெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அப்பத்துக்கு வாழைப்பழம் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி உளுந்து வந்து அரிசியோடு சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அரிசியை அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வாழைப்பழத்தையும் அரிசியும் சேர்த்து அரைக்கலாங்க. இதில் தண்ணிக்கு பதிலாக வெள்ளை கரைசல் எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரிசியை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. பச்சரிசி வாழைப்பழம் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெல்லத்தை ஊற்றி அரைச்சிக்கலாம். வெள்ளை கரைசல் எடுத்துக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். வெள்ளை கரைசல் ஊற்றி அரைச்சாச்சுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக மணல் மாதிரி இருக்கும், அப்படியே கொஞ்சம் குறை குறைன்னு. ஓகே, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா அரைச்சாச்சு. தவா வச்சுருக்கேங்க. தவா ஹீட் ஆனோடனே நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சோடனே முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ அதே நெய்யில் தேங்காய் சேர்த்துருக்கேங்க. அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச மாவோட முந்திரி தேங்காய் வறுத்து வச்சோன்னே அதை சேர்த்தாச்சு. அடுத்து ஏலக்காய் சேர்த்துடலாம். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துடுறேன். இப்போ எந்த ஸ்வீட் பண்ணாலும் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா கரைச்சிட்டேங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இன்னும் கெட்டியாக இருந்துச்சு இல்லைங்க, இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கலாம். பனியாக்கல்ல எண்ணெய் ஊற்றிடலாங்க. இப்போ நான் மாவு சேர்த்துட்றேன். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் மேலாப்பில் ஊற்றிடுங்க. நடுவில் வெந்துடுச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
இதெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ நடுவில் சீக்கிரம் வெந்துடும், அதனால் நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ பணியார கல்லில் அப்பம் எப்படி செய்கிறதுனா, நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு கூட எடுக்கலாம். எண்ணெயில் வந்து காய வச்சுட்டு ஒரு கரண்டியில் எடுத்து மாவு எடுத்து ஊற்றி நீங்கள் அப்பம் ரெடி பண்ணலாம். ஆனால் மாவு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. கரண்டியில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா வரும் அப்பம். ஃப்ரெண்ட்ஸ், நெய்யப்பம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா இப்போ தான் புதுசாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.